உள்ளேயும் போக முடியல. உள்ளேயும் முள்ளு புதர், பாம்பு, கருவறையெல்லாம் பாம்பு, இந்த நடப்பாத பூரா புதர் தான், இந்த செடி மாதிரி தான். இந்த மக்கள் வந்து வர முடியாது, செடியை ஒதுக்கிட்டு தான் வர முடியாது. அந்த மாதிரி காடு மாதிரி இருந்த இடம்.
ஏதோ எங்களுக்காக காத்திருந்த மாதிரி கிடைச்சிச்சு இந்த கோயில் அபூர்வமா.
12 மணி வரைக்கும் நீங்க தியானம் பண்ணலாம். இங்க தியானம் பண்ணிறதுக்கு அமைதியான ஒரு அழகான ஒரு இடமும் இருக்கு. சத்தம் போடாம அப்படியே உட்கார்ந்தோம்னா ஒரு சித்தருடைய அருளை வந்து அந்த எஃபெக்ட், பாசிட்டிவ் எனர்ஜியை நல்லா உணரலாம்.
இந்த வில்வம் வந்து ரொம்ப சிறப்பானது. இது வந்து எப்படி அப்படின்னா கடவுளுடைய படைப்பை பாருங்க. சித்தர் வந்துட்டு போனதுன்னு உணர்றோம். ஒரு அரைஞ்சு வெளியே வந்துருப்பாங்க. lingam மட்டும் வளருது, மட்டமா இருந்துச்சு, இது மட்டும் வளருது, lingam மட்டும் வளருது. அதான் இந்த கோயிலுடைய விசேஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இருக்க இடம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோயில் தான். எங்க அப்படின்னா நம்ம மதுரை மாவட்டம் நம்ம மில்கேட் பஸ் ஸ்டாப் ஆப்போசிட்ல ரயில்வே காலனி அருள்மிகு ஸ்ரீ ஆதிசிவன் திருக்கோவில் தான் இருக்கும். இந்த கோயிலுக்குள்ள போயிட்டு இந்த வரலாற்றோட அந்த ஸ்தல வரலாறு என்ன, இதோட சிறப்பு இயல்புகள் என்ன அப்படின்றத உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. சுவாமி, இந்த கோயிலை பத்தி சொல்லுங்க.
இந்த கோயில் வாசல் வந்து இரண்டு பக்கமும் ஒரே மாதிரி தெரியும். ரெண்டு கல்ல தரிசனம் பண்ணலாம். சிவலிங்கமும் மகாபெரு பீடம். இது வந்து சித்திர காலத்தில் கட்டப்பட்டது. ஒரே கருவறையில ரெண்டு பேர் இருப்பாங்க. இங்க இருந்து பார்த்தாச்சுன்னா ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு கண்ணில் தெரியப்படும். பழைய பாட்டு கண்ணதாசன் பாட்டு, இரண்டு கண்கள் இரண்டு காட்சிகள் காண முடியுமா அப்படின்னா காண முடியும். ரெண்டு வாசப்படி இருக்கும், தூண் இருக்கும், மறைக்காது. இது சித்தர் சுந்தரானந்தர் வந்து இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவர் தான் பூஜை பண்ணார். அந்த காலத்தில் நடந்ததுனால இந்த அவரோட வந்துட்டு போனது தான் அந்த முத்திரை, சித்தர் முத்திரை.
இந்த முத்திரை ஓகே.
இது வந்து சித்தர் முத்திரை. இந்த ஆவடை இருக்கும், lingam இருக்கும். லிங்கத்துல முகம் எங்கேயுமே இருக்காது. இந்த முகமும் இந்த மாலை இருந்துச்சுன்னா அது சித்தர் முத்திரை. இது எங்களுக்கே தெரியாது. தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆராய்ச்சியிலிருந்து இங்கே வந்தாங்க. பழமையான கோவிலில் முத்திரை இருக்குமே சொன்னாங்க. முத்திரையில் எங்களுக்கு தெரியாது சார் அப்படின்னு சொன்னோன்னா எல்லா தூணையும் செக் பண்ணி வரும்போது இதாங்க முத்திரை, சித்தர் வந்துட்டு போனதுக்கு இதான் விட்னஸ். இன்னமும் வராரு அந்த ஐதீகம் அப்படின்னு தெரியுது எங்களுக்கு. நாங்களும் உணர்றோம், சித்தர் வந்துட்டு போனதுக்கு உணர்றோம். ஒரு அரைஞ்சு வெளியே வந்துருப்பாங்க, lingam மட்டும் வளருது.
இது முதல் வந்து உள்ள பதிஞ்ச மாதிரி
இந்த மாதிரி மட்டமா இருக்கு, மட்டமா இருந்துச்சு, இது மட்டும் வளருது, lingam மட்டும் வளருது. அதான் இந்த கோயிலுடைய விசேஷம். அந்த ரெண்டு கண்ணில் தரிசனம் பண்றது, இந்த lingam தரிசனம் பண்றது வளர்ந்துக்கிட்டே இருக்கு, வளர்ந்துக்கிட்டே இருக்கு.
நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கு.
ரெண்டு அன்னதானம் பண்றோம், பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் பண்றோம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் லேடிஸ் வந்து விளக்கு பூஜை பண்ணலாம். இங்கே வந்து காலையில் 10 மணி விளக்கு கொண்டு வேணாம், டோக்கன்லாம் வாங்க வேணாம், எல்லாமே ஃப்ரீ.
ம்.
இங்கே வந்து விளக்கு பூஜை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போகலாம். அந்த மாதிரி தமிழ்நாட்டிலே கிடையாது, இங்கே மட்டும்தான் அந்த மாதிரி வசதி இருக்குது. டெய்லி 7 to 12 தான். 12 மணிக்கு மேலே கோவில் இல்லை, நட சாத்திடுவாங்க. சித்தர் முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணீங்கன்னா நல்லா வைப்ரேஷன் நல்லாயிருக்கும்.
ம்.
இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் நடக்காதவங்க, ஒரு நோய் நொடியில் இருக்கவங்க என்ன வரம் கேட்டாலும் எனக்கு கண்டிப்பாக நடக்கும். அதான் இந்த கோயிலுடைய சிறப்பே. அதான் இந்த கோயிலில் வந்து அந்த அன்னதானம் பண்ணுறதப்ப வந்து அவங்கவுங்களுடைய வேண்டுதலை வச்சு ஒரு நடந்துச்சுன்னா இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுவாங்க, அதை ஏற்றுக்குவோம் நாங்கள். இது வரைக்கும் நாங்கள் யார்ட்டையும் காசும் வாங்கினதில்லை இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறோம்னா அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி சிறப்பாக ஓடிட்டு இருக்கு. அடுத்த சிறப்பை வந்து இந்த வில்வ மரம். இந்த வில்வ மரத்தில் வந்து இலை வந்து 5 இலை 7 இலை இருக்கும்.
ம்.
நீ 3 இலை உள்ளதான் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
இந்த வில்வத்துக்கு என்ன சொல்கிறாங்க, மகா வில்வம்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவர் பேர் வில்வ வனேஸ்வரர்.
ம்.
இது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதனுடைய அந்த 3 இலையை விட இந்த இலை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
விசேஷமா இருக்கும்.
ஆமாம், இந்த இருக்குல்ல இந்த வில்வம் வந்து ரொம்ப சிறப்பானது.
ம்.
இது வந்து எப்படி எப்படின்னா கடவுளுடைய படைப்பை பாருங்க, முள் இருக்கு. இந்த இலை வந்து அழிஞ்சிடக்கூடாது, இது மருத்துவம் வாய்ந்தது. இந்த இலை வந்து மருத்துவம் வாய்ந்தது, மருத்துவ குணம் உள்ளது.
ஆமா.
அதனால தான் முள் படைச்சிருக்காங்க, கடவுளை படைச்சிருக்காங்க. இது அழிஞ்சிட போயிடக்கூடாதுன்னு. மற்ற பூவு செடியெல்லாம் வாடி போச்சுன்னு கீழே போட்டுடலாம், இதை போடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
2 நாள் 3 நாள் அப்படியே வாடாமல் இருக்கும், இது திருப்பி யூஸ் பண்ணலாம்.
ம்.
அதான் இதனுடைய பருவமே. இவர் வந்து சித்தர் சுந்தரானந்தர்.
ம்.
இவருடைய நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். மாதம் மாதம் வர்ற ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு இங்கே அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே நடக்கும். எல்லா பூஜையுமே காலையில் 10 மணி தான். தேய்பிராஷ்டமி, கார்த்திகை, சங்கட சதுர்த்தி, பௌர்ணமி, அமாவாசை, இந்த இவருடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் எல்லாமே காலையில் 10 மணிக்கு பூஜை நடக்கும். 12 மணிக்கு முடிஞ்சிடும். அந்த பிரதோஷம் தவிர ரொம்ப சிறப்பானது. இங்கே உட்காந்து தியானம் பண்ணீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் நல்லா இருக்கும்.
ம்.
அவர் வந்துருப்பனால, சித்தர் இங்கே வந்துருப்பனதுனால வைப்ரேஷன் நல்லா இருக்கும். அதான் அந்த கோயில் சிறப்பு. இது பழமையான காலத்தில் கட்டப்பட்டது தான் அந்த இது. எப்படி எங்களுக்கே தெரியாது. நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் பார்த்தோம், இந்த கோவில் எங்கே இருக்குது, என்ன கோவில் அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாம் பழைய பத்திரமா எடுத்து பார்க்கும்போது தென்னக ரயில்வே ஆதிசிவன் கோவில் போட்டுருச்சு.
ம்.
அப்போ தான் தெரியும் எங்களுக்கு ரயில்வே கோவில். அதுக்கப்புறம் தெரியாது.
ம்.
இது வந்து நாளடைவில் அந்த ஓலைச்சுவடி மற்றதெல்லாம் பார்க்கும்போது அதுவும் ஊர்ஜிதமாகி போச்சு. இது பழமையான கோவில்ன்றது அதுவும் ஊர்ஜிதமாச்சு. இப்போ கூட ஒரு ஜோசியர் வந்து தென்காசியில் சொல்லியிருக்காரு, நீங்கள் போய் மதுரையில் ஆரப்பாளையத்துலேருந்து வரும்போது அருள்மிகு ஆதிசிவன் கோவில்னு ஒன்று இருக்குது, பழமையான கோவில். அங்கே வந்து நீ பூஜை பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம் நடக்கும், நினைச்சது நடக்கும்னு அவரே சொல்கிறாரு.
ஒர்க்ஷாப் ஆரம்பிக்கிற காலத்துல இந்த முள்ளும் புதருமா இருந்தது. இந்த கோவிலே மூடிடுச்சு. கோவிலே மூடி இதே மாதிரி இருந்தது. ஜேசிஎம் வச்சு சுத்தம் பண்ணி ட்ராக் போடும்போது செவுரு தெரியுது. செவுரு தெரிஞ்சா என்ன செவுரு தெரியுதுன்னு உள்ள போய் பார்த்தா உள்ள பார்க்க முடியல.
அது வரை கோயிலே
தெரியாது, எல்லாம் மூடிடுச்சு. புதர் அப்படியே மூடிடுச்சு, கோயிலே மூடிடுச்சு. உள்ளேயும் போக முடியல. உள்ளேயும் முள்ளு புதர், பாம்பு, கருவறை எல்லாம் பாம்பு. இந்த நடப்பாத பூரா புதர் தான், இந்த செடி மாதிரி தான். இந்த மக்கள் வந்து வர முடியாது, செடியை ஒதுக்கிட்டு தான் வர முடியாது. அந்த மாதிரி காடு மாதிரி இருந்த இடம். இந்த கோவில்னு தெரியாது. அது உடச்சி உள்ள போகும்போது தான் லிங்கமும் மகாபெரு பீடம் உள்ள இருந்துச்சு. அப்புறம் தான் நாங்கள் வெளியே போய் பார்க்கும்போது ஆதிசிவன் கோவில் தென்னக ரயில்வேக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் உள்ள போய் எல்லாம் சுத்தம் பண்ணோம். 2 மாதம் ஆச்சு. ரயில்வே தொழிலாளியாக சேர்ந்து இந்த கோவிலை சுத்தம் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதனுடைய சிறப்பு என்னன்னா, இந்த பழமையான கோவிலை புதுப்பிக்கிறது தான் பெரிய புண்ணியம்னு சொல்லி அதே ஐதீகமே இருக்கு. இந்த ஒசா பல்லுன்னா இந்த கோவிலே இன்னும் வந்திருக்காது. அந்த மாதிரி வந்ததுனால எங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது.
இந்த கோவில் துவங்கி 24 வருஷம் ஆகுது. 22 வருஷமா திருவிழா வழிபாடு நடந்துட்டு இருக்கு. நாங்கள் ஒரு 3-4 பேர் சேர்ந்து டீமா என்னுடைய தலைமையில திருவிழா பூஜை நடத்துவோம்.
நம்ம ஒரு 3 வருஷமா வந்துட்டு இருக்கோம். நல்லா இருக்கும், வைப்ரேஷன் அருமையா இருக்கும். சித்தர் சுந்தரானந்தர் வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம், நல்லா அருமையா இருக்கும். பௌர்ணமி அமாவாசை நல்லா அன்னதானம் நடக்கும். பௌர்ணமிக்கு விளக்கு பூஜைகள் நடக்கும். எல்லா பெண்மணியும் வந்து நல்லா விளக்கு பூஜைகள் நல்லா சிறப்பாக இருக்கும். கோயில் நல்லா ஒரு அருமையான ஒரு வைப்ரேஷனான ஒரு கோயில்.
கல்யாண வேண்டுதலுக்கெல்லாம் வந்து இங்கே நிறைவேறுது. குழந்தை பேர், வீடு வாசல் வேணுங்கிறவங்களும் இங்கே வந்து செய்வாங்க. செஞ்சவங்க அவங்க மனசு திருப்தியாக ஏதாவது கோயிலுக்கும் உதவி செய்வாங்க. அதுங்களை வச்சு தான் கோயில் இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு. கருவறை மட்டும்தான் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு.
நம்ம நினைக்கிறது எல்லாமே நிறைவேறி தான் கொடுத்துறாரு. இங்க வில்வவினேஸ்வரன்ட்ட நான் ஒரு சின்ன இப்ப கரண்ட் எக்ஸாம்பிள்னா, பையனுக்கு நல்ல மெரிட்ல நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். அதை நினைச்ச மாதிரி நிறைவேற்றி கொடுத்துட்டாரு.
பெண்களுக்கு வந்து வீட்டுல இருந்து கிளம்பி காலைல பிள்ளைங்களை அனுப்பிச்சிட்டு இங்க வந்து பொருள்கள்லாம் தேடி வர்றதுன்னா அவங்களுக்கு சிரமமா இருக்கும். அதனால சமையலுமே இங்க சேர்த்து அவங்களுக்கு அன்னதானத்துல திருவிழா வழிபாடு முடிஞ்சதும் சுமங்கலி மாரெல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வேண்டிய பொருள்கள்லாம் நாங்களே ரெடி பண்ணிடுவோம்.
இல்ல அபிஷேகத்துக்கு வந்து நாங்க செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அந்த மாதிரி பைரவருக்கு எல்லாம் பண்றச்ச அபிஷேக சாமான் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வரதோட நம்ம நிப்பாட்டிக்காம சில சில சாமான்களை பிரிச்சு கலந்து வைக்கிறது, அபிஷேகத்துக்கு சிறு சிறு உதவிகள் பண்றது, அன்னதானம் போடுற அன்னைக்கு பரிமாறுறது, இல்ல அன்னதானத்துக்கு ஏதாவது கொஞ்சம் வாங்கி பொருட்கள் வாங்கி தர்றது, அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவோம்.
எங்களுக்கே 60ஆம் கல்யாணம் இங்கே தான் நடத்துகிறோம். இங்கே நிறைய 60ஆம் கல்யாணங்கள் நடக்குது. காது குத்து எல்லா வளகாப்பு நிறைய நடக்குது. அப்போ இங்கே வந்து குழந்தை உண்டாகிறதுனால தானே வளகாப்புக்கும் இங்கேயே வந்துடுறாங்க. அந்த மாதிரி ரொம்ப சிறப்பான இடம். இவ்வளவு நாளும் ஏதோ எங்களுக்காக காத்திருந்த மாதிரி கிடைச்சிச்சு இந்த கோயில் அபூர்வமா.
நிறைய மக்கள் டெய்லி ஒரு 30 பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. புது ஆளுங்க, எனக்கு பாதையா தெரியலங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நாங்க சொல்றது காலையில் 7 மணிக்கு திறந்து மதியம் 12 மணிக்கு மூடிடுவாங்க. பிரதோஷத்துக்கு மட்டும்தான் சாயந்தரம் இருக்கும். ஆனால் தயவு பண்ணி வர்றவங்க 7 மணிக்கு காலையில வந்துருங்க, நம்பிக்கையா வரலாம். 12 மணி வரைக்கும் நீங்க தியானம் பண்ணலாம். இங்க தியானம் பண்ணிறதுக்கு அமைதியான ஒரு அழகான ஒரு இடமும் இருக்கு. சத்தம் போடாம அப்படியே உட்கார்ந்தோம்னா ஒரு சித்தருடைய அருளை வந்து அந்த எஃபெக்ட், பாசிட்டிவ் எனர்ஜியை நல்லா உணரலாம்.
என்ன வேணாலும் கொண்டு வரலாம். மஞ்சள் பொடி ரொம்ப விசேஷமா இருக்கு. மஞ்சள் கிழங்குமே அந்த ஒரு அம்மா வர்றதுக்கு கொண்டு வருவாங்க வர பௌர்ணமிக்கு. பையனுக்கு கல்யாணம் தடையாகுதுன்னாங்க. சரிம்மா மஞ்சள் கிழங்கு கொண்டு வாங்க, விரலி மஞ்சள் வம்ச விருத்தி, குழந்தை பேர் பிரச்சனை இருந்தாலும் தீரும். இதை கொண்டு வந்து எல்லா சுமங்கலிமார்களும் இலைகளை வைங்க, கலசத்துல வைங்க, உங்களுக்கு வச்சு கும்பிட்டு தரேன்னு சொல்லிவிட்டேன். அது ஒரு அனுபவம் பூரா நடந்துச்சு நிறைய.